அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எப்படி இருக்கிறீங்க? லைஃப் எப்படி போகுது? ஏதோ போகுதுங்க, எப்பவுமே தான், எந்த ஒரு சேஞ்சுமே இல்லை. ஏதோ கோ வித் the ஃப்ளோன்னு போய்க்கின்னு இருக்குது. இப்படின்னு சொல்லி நம்ம மனசுக்கு தோணுதுன்னு சொன்னால் நம்ம லைஃபுக்கு அது பெஸ்ட் இல்லை. எப்போவுமே நம்மளை அப்டேட் பண்ணிக்கொள்ளணும். எப்படி டெக்னாலஜி அப்கிரேட் ஆகுதோ, புதிய வேர்ஷன் புதிய அப்டேட்னு மாறுதோ, இதே போல் நாம நம்ம பிரெயினை, நம்முடைய தாட்ஸை, நம்முடைய ஸ்கில்ஸை அப்கிரேட் பண்ணிக்கொள்ளணும், டெவலப் பண்ணிக்கொள்ளணும். இதுக்கு ஒரு சிறந்த உதவியாளர் தான் வந்து செல்ஃப் ஹெல்ப் புத்தகங்கள். ஒரு துறையில் இருக்கக்கூடிய ஆய்வாளர்கள், ப்ரொஃபஷனல்ஸ்கள், ப்ரொஃபசர்ஸ்கள், இவங்களுடைய அறிவு, வாழ்க்கையில் அவங்க பெற்ற பாடங்கள், வாழ்க்கை அனுபவங்கள், கற்றுக்கொண்ட ட்ரிக்ஸ்கள், இது எல்லாமே ஒரே இடத்துல நமக்கு கிடைக்கும்னு சொன்னால் அது இந்த புத்தகங்கள் ஊடாக தான். அதனால தான் நம்ம இந்த சீரீஸ்ல நம்ம லைஃப்பை சேஞ்ச் பண்ணக்கூடிய, நம்முடைய ஸ்கில்ஸை வளர்க்கக்கூடிய, நம்முடைய தாட்ஸை மாற்றக்கூடிய சில செல்ஃப் ஹெல்ப் புத்தகங்களை இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் பார்த்து வர்றோம். அதில் நம்ம முதலாவதாக பார்த்து வந்த புத்தகம் தான் ஸ்டீஃபன் ஆர் கவி எழுதிய இந்த 7 Habits of Highly Effective Peopleனு சொல்லக்கூடிய புத்தகம். இந்த புத்தகத்தில் அவர் சொல்லக்கூடிய இந்த கேரக்டர் எத்திக்ஸ்னா என்ன, அதே போல் Paradigm Shift, நம்முடைய பார்வையை மாற்றுறது என்ன என்ன, இது தொடர்பாக எல்லாம் நம்ம சென்ற வீடியோக்களை பார்த்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க மறக்காம அந்த வீடியோ பாருங்க. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் ஷேர் பண்ணப்பட்டிருக்குது. இன்றைய வீடியோவில் நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம்னு சொன்னா, முதல் பழக்கமான Be Proactive இது தொடர்பாக தான் பார்க்க இருக்கிறோம். வீடியோக்குள்ள செல்றதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல் 4 பேருக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னு சொன்னா லைக் பண்ணுங்க. அதே போல் இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கீழே கமெண்ட்ல போடுங்க. இந்த கவர்மெண்ட் சரியில்லை, அதனால தான் எனக்கு பிஸ்னஸே இல்லை. இந்த நாட்டில் நான் பிறக்காம வேறொரு நாட்டில் நான் இருந்தேன்னு சொன்னால் என் லெவல் வேற எங்கேயோ இருக்கும். நான் பணக்கார வீட்டில் பிறந்திருந்தேன்னு சொன்னால் என் லைஃபே மாறி இருக்குங்க. இப்படின்னு சொல்லி அடுத்தவங்களை ப்ளேம் பண்ணிக்கொண்டு அடுத்த விஷயங்களை பற்றி நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணி கொண்டு இருக்கக்கூடிய சில பேரை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன் சில நேரங்களில் நாமளும் இப்படி செஞ்சு கொண்டு இருப்போம். நம்ம வாழ்க்கையில என்ன நடக்குதோ அதுக்கு நம்ம ப்ளேம் பண்ணாம அதை ஹேண்டில் பண்ற திறமை நம்ம கையில தான் இருக்குதுன்னு சொல்லி உணர்வது தான் இந்த ஆசிரியர் சொல்லக்கூடிய முதல் பழக்கம், முதல் ஹேபிட், Be Proactive. அதாவது உன் வாழ்க்கை உன் கையில். சிம்பிளான ஒரு வார்த்தை மாதிரி தான் தோணும் நமக்கு. ஆனா நம்முடைய வாழ்க்கையை முழுசா மாத்தி போடக்கூடிய பவர் இருக்கு இதுக்கு. நம்முடைய லைஃப்க்கு நாம ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்கணும். நீங்க எடுக்கக்கூடிய டிசிஷனுக்கு உங்க பிஹேவியர் தான் காரணமாக இருக்கணுமே தவிர அந்த சிச்சுவேஷன் காரணமா இருக்கக்கூடாது. அதாவது உங்க கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்ட விஷயங்களை பத்தி கவலைப்படுவதை விட நீங்க எதை கட்டுப்படுத்தலாம், எது மீது செல்வாக்கு செலுத்தலாம் என்பதில் தான் நீங்க கவனம் செலுத்தணும். இந்த மனிதர்களை வந்து ரெண்டா பிரிக்கிறார், ரியாக்டிவ் பீப்பிள், அதே போல ப்ரோஆக்டிவ் பீப்பிள். இந்த ரியாக்டிவ் பீப்பிள்னு சொன்னா நம்ம கையில நம்ம கண்ட்ரோல் இல்லாத விஷயங்கள், வானிலை மீது, இந்த வெதர் மீது, அதே போல கவர்மெண்ட் மேல, இந்த பொருளாதாரம் மீது, இந்த எக்கனாமி சேஞ்சஸ் மீது, மத்தவங்களுடைய பிஹேவியர்ஸ்கள் மீது, அது பத்தியே எப்பயும் கம்ப்ளைண்ட் பண்ணி கொண்டு பிளேம் பண்ணி கொண்டு இருப்பாங்க. உதாரணத்துக்கு மழை பெய்யுதுன்னு வச்சுங்களேன், இந்த மழை பெய்யறதுனால தான் எனக்கு இந்த வேலை செய்ய முடியல, இந்த மழை மட்டும் பெய்யாம இருந்தேன்னு சொன்னா நான் இதை செஞ்சிருப்பேன், அவர் என்னை கோவப்படுத்தினாரு, அவருடைய அந்த வார்த்தை வந்ததுனால தான் நான் கோவப்பட்டேன், அவன் அப்படி செய்யலாட்டி நான் இப்படி செஞ்சிருக்க மாட்டேன் இப்படின்னு சொல்லி அடுத்த எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் மீதியே பிளேம் பண்ணி கொண்டு இருப்பாங்க. ஆனா ப்ரோஆக்டிவ் பீப்பிள் எப்படி இருப்பாங்கன்னு சொன்னா நமக்கு எது கண்ட்ரோல் பண்ண முடியுமா, நம்ம கையில எது இருக்குதோ இது பத்தி மட்டுமே கவனம் செலுத்துவாங்க. இதுக்கு தான் அவங்க முக்கியத்துவத்தை கொடுத்து கொண்டிருப்பாங்க. இப்ப மழை பெய்யுது, எனக்கு மழையை கண்ட்ரோல் பண்ண முடியாது, ஆனா இந்த நேரத்துல எனக்கு என்ன செய்யலாம், எனக்கு என்ன செய்யலான்றதை தான் அவர்கள் பார்ப்பாங்க. ஒரு வேலை செய்ய இருக்கிறேன், அந்த வேலைக்கு வந்து மழை பாதிப்பா இருக்கும்னு சொன்னா நான் நாளைக்கு அதை செய்வதாக இருந்தால் இன்றைக்கு நான் என்ன செஞ்சிருவேன், நாளையுடைய வெதர் என்ன, நாளைக்கு கிளைமேட் என்ன, நாளைக்கு மழை பெய்யற மாதிரி இருக்குதா, வெயில் அடிக்கிற மாதிரி இருக்குதா, நாளைக்கு மழை பெய்யற மாதிரி இருக்குதுன்னு சொன்னா ஏன்னா வேலையை பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்கு நான் என்ன செய்யணும்? கொடை எடுத்துட்டு போகணும், ஏதாவது வேற ஏதாவது மாற்று வழி இருக்குதான்னு பார்க்கணும், வேலையை வந்து வேறொரு நாளைக்கு திருப்பி போட்டுட்டு நாளைக்கு வந்து நான் வேறொரு வேலை செய்யணும் இப்படின்னு சொல்லி எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் மீது பிளேம் பண்ணி கொண்டிருக்காம நமக்கு கண்ட்ரோல் பண்ண முடியுமான விடயங்களை வச்சு எப்படி என்ன செய்யறது என்று சொல்லி நம்முடைய லைஃப்க்கு நாம தான் ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருப்பாங்க. இஸ்லாமும் நமக்கு எதான் கத்து தருது. அல்லாஹ் quran ல சொல்லும்போது சொல்றான், குல்லு நஃப்ஸின் பிமா கஸபத் ரஹீனா, ஒவ்வொருவரும் தான் செய்ததற்கு பிணையாக்கப்பட்டிருக்கிறாங்க. நீ செய்யறதுக்கு நீ தான் பொறுப்பாளி, அடுத்தவன் மீது நீ பழி போட்டக்கூடாது. அவன் செஞ்சதுனால நான் இப்படி செஞ்சேன், அவன் இப்படி நடந்து கொண்டதுனால நான் இப்படி நடந்தேன், அவன் என்னை முறைச்சதுனால நான் அடிச்சேன் இப்படின்னு சொல்லி அடுத்தவங்க மீது பிளேம் பண்ணிடக்கூடாது. நீ செய்யறதுக்கு நீ தான் 100% பொறுப்பாளி என்று சொல்லி பி Proactiveல அவர் சொல்லக்கூடிய இதே கருத்தை வந்து இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருது. ஆனா பெரும்பாலானவர்கள் நாம ரியாக்டிவ் பீப்புளாக இருக்கிறோம், ரியாக்டிவ் லைஃப்ல தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். யாராவது ஏதாவது சொன்னா அதுக்கேற்ற மாதிரி ரியாக்ஷன் கொடுக்கக்கூடியவங்களாக தான் இருக்கிறோம். யாராவது நம்மளை கோவப்படுத்தினு சொன்னா உடனே நம்ம கோவப்பட்டுறோம். யாராவது நம்மளை இக்னோர் பண்ணிட்டாங்கன்னு சொன்னா நம்ம கவலைப்பட்டுறோம். நமக்கு கண்ட்ரோல் பண்ண முடியாத இன்னொருத்தருடைய பிஹேவியர், இன்னொருத்தருடைய வார்த்தை, இன்னொருத்தருடைய பார்வை, நாம் அதனால ரியாக்ட் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஆனா நம்ம இப்படி இருக்கக்கூடாது என்று சொல்லி இந்த ஆசிரியர் சொல்றாரு. இஸ்லாமும் இதே நமக்கு சொல்லுது. வல் காலிமீனல் கைல வல் ஆஃபீனா நின்னாஸ், இறையச்சம் உடையவர்களை பத்தி எல்லாம் சொல்லும்போது சொல்றான், அவர்கள் வந்து கோபத்தை வென்று விழுங்குவார்கள், அதே போல வந்து மக்களை மன்னித்து விடுவார்கள். அவனுடைய கோபத்தை உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியாது, அவன் பேசக்கூடிய பேச்சை உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியாது, ஆனா உங்களுக்கு உங்களை கண்ட்ரோல் பண்ண முடியுமா இல்லையா என்று சொல்லி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த இரையச்சம் உடையவர்கள் Proactive பர்சனா தான் இருப்பாங்கன்றதை அல்லாஹ் ரபுல் திருமறையில சொல்லி காட்டுறான். அதே போல இந்த ஆசிரியர் என்ன செய்யறான்னு சொன்னா, அடுத்தது வந்து எந்த ஒரு மனுஷனுக்குனாலும் ரெண்டு வட்டம் இருக்குது, சர்க்கிள் ஆஃப் கன்சர்ன், அதே போல சர்க்கிள் ஆஃப் இன்ஃபுளுன்ஸ். இந்த சர்க்கிள் ஆஃப் கன்சர்ன் சொன்னா அக்கறை வட்டம், அதாவது தன்னுடைய கையில கண்ட்ரோல் இல்லாத விஷயங்கள். உதாரணத்துக்கு இந்த வெதர், இந்த கவர்மெண்ட் சேஞ்ச், இந்த எக்கானமி, இந்த அரசியல், இந்த வானிலை, இதெல்லாம் வந்து நமக்கு கண்ட்ரோல் பண்ண முடியாது, நம்ம கையில இல்ல, நமக்கு ஒண்ணுமே செய்ய முடியாத விஷயங்கள். இது வந்து சர்க்கிள் ஆஃப் கன்சர்ன். அதே போல சர்க்கிள் ஆஃப் இன்ஃபுளுன்ஸ்ன்றது வந்து நமக்கு கண்ட்ரோல் பண்ண முடியுமான விஷயங்கள், அதாவது நம்முடைய பழக்கங்கள், நம்முடைய பேச்சு, நம்முடைய பிஹேவியர்ஸ், டைம் மேனேஜ்மெண்ட், நம்முடைய முயற்சி, இதெல்லாம் வந்து நமக்கு கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்போ எந்த ஒரு மனிதனுக்கும் இந்த ரெண்டு இருக்கும், சர்க்கிள் ஆஃப் கன்சர்ன் இருக்கும், அவனுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியாத விஷயங்கள் இருக்கும், அவனுடைய கையில் இருக்கக்கூடிய அவனுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியுமான விஷயங்கள் இருக்கும். அப்ப நமக்கு கண்ட்ரோல் பண்ண முடியாத இந்த சர்க்கிள் ஆஃப் கன்சர்ன் மீது நம்ம கவனத்தை செலுத்தி நம்ம பிளேம் பண்ணி கொண்டிருக்காம சர்க்கிள் ஆஃப் இன்ஃபுளுன்ஸ் மீது நம்ம கவனத்தை செலுத்தணும். எனக்கு எதை கண்ட்ரோல் பண்ண முடியும், எனக்கு கண்ட்ரோல் பண்ண முடியுமான விஷயங்களை வச்சு நான் எப்படி என்னுடைய லைஃப்ல கோல் அமைச்சு கொள்றது, எனக்கு தேவையான விஷயங்களை நான் மாத்திக்கொள்றது எப்படி என்கின்ற அந்த முடிவு எடுக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு நம்மளை மாத்திக்கொள்ளணும். இஸ்லாமும் நமக்கு இதை சொல்லுது, உங்க கண்ட்ரோல் இருக்கிறதுல தான் நீங்க கவனம் செலுத்தணும். உங்களுக்கு கண்ட்ரோல் இல்லாத விஷயங்களை நீங்க திட்டிக்கொண்டு ஏசிக்கொண்டு அதை யோசிச்சுக்கொண்டு இருக்கக்கூடாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க, ஆதமுடைய மகன் யுசப்பு தஹர், அவன் காலத்தை திட்டுறான், வான தஹர், நானே காலமா இருக்கிறேன், அவன் காலத்தை திட்டு கொண்டு இருக்கிறான், மழை சுட்டி அப்படி இதாயிடுச்சு, இந்த நாள் சரியில்லை, வான தஹர், நான் தான் காலமா இருக்கிறேன். டைம்ன்றது ஏன கையில உள்ளது, கிளைமேட் வந்து உன கையில இருக்குது, அவனுக்கு முடிவு பண்ணலுமா, நாளைக்கு மழை பெய்யக்கூடாதா, நாளைக்கு மழை பெய்யணுமா, நாளைக்கு வெயில் அடிக்கணுமான்றது உனக்கு கண்ட்ரோல் பண்ணிடுமா? உனக்கு கண்ட்ரோல் பண்ண முடியாத விஷயம், அதுல நீ போயிட்டு பிளேம் பண்ணி கொண்டிருக்கிற. அப்ப நம்ம கண்ட்ரோல் இல்லாத விஷயத்தை நம்ம திட்டிக்கொண்டு அதை பத்தி யோசிச்சு கொண்டு அதை பத்தி கவலைப்பட்டு கொண்டு அதனாலதான் இது அதனாலதான் இதுன்னு சொல்லி கொண்டிருக்காம நீ உனக்கு கண்ட்ரோலான விஷயத்துல தான் நீ கவனம் செலுத்தணும். இஸ்லாமும் நமக்கு சொல்லித் தருது. அதே போல இந்த ஆசிரியர் என்ன செய்யறான்னு சொன்னா அடுத்தது வந்து ஸ்டிமியூலஸ் அண்ட் ரெஸ்பான்ஸ்ன்றதை பத்தி பேசுறாரு. ஸ்டிமியூலஸ்னு சொன்னா உங்களுக்கு என்ன நடக்குது, இதுதான் வந்து ஸ்டிமியூலஸ். அதே போல வந்து ரெஸ்பான்ஸ்னு சொன்னா நீங்க அதுக்கு எப்படி பதில் கொடுக்குறீங்க, நீங்க என்ன செய்றீங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னா இப்ப ஒரு பொஸ் இருக்கிறாரு, அவருடைய கம்பெனில வேலை செய்யற ரெண்டு ஸ்டாஃபை கூப்பிட்டு திட்டு திட்டுன்னு திட்டுறாரு. திட்டுற நேரத்துல ஸ்டாஃப் ஏ திருப்பி திட்டுறாரு, ஸ்டாஃப் பி நிதானமா யோசிச்சு பதில் சொல்றாரு. சரி நீங்க சொல்றதை நான் ஏத்துக்கொள்றேன், இனிமே இது இப்படி நடக்காம பாத்துக்கொள்றேன்னு சொல்லி நிதானமாக பதில சொல்லிட்டு போறாரு. பொஸ் திட்டுறாரு, இது ஸ்டிமியூலஸ். ஸ்டாஃப் ஏ பொஸ்ஸுக்கு திருப்பி திட்டினாரு, அதே போல அந்த ஸ்டாஃப் பி நிதானமாக பதில் சொன்னாரு, இது ரெஸ்பான்ஸ். ரெண்டு ஸ்டாஃப்க்கும் ஒரே சுச்சுவேஷன் தான் அமையுது, ஒரே ஸ்டிமியூலஸ் தான். ஆனா ரெண்டு ஸ்டாஃபும் டிஃபரண்ட் ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க. ஸ்டாஃப் ஏ இன்னொருத்தருடைய திட்டுவல இன்னொருத்தருடைய பேச்சு, உடனே இவருடைய பிஹேவியர் மாறி இவர் அதுக்கு இப்படியாப்பட்ட ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாரு. இதனால என்ன நடக்கும், ஸ்டாஃப் ஏ வந்து வேலையை விட்டு போறதுக்கான நிலைமை ஏற்படும். எப்பயுமே வந்து புஸ்ஸோட அவருக்கு ஒரு முருகல் இருந்து கொண்டே இருக்கும். ஆனா ஸ்டாஃப் பி என்ன செஞ்சிட்டாரு சொன்னா ப்ரோஆக்டிவா யோசிக்கிறாரு, நான் இந்த நேரத்துல எப்படி ரியாக்ட் பண்ணணும், இவருடைய கண்ட்ரோல்ல தான் அவருடைய ரியாக்ஷன் வரப்போகுது. நான் இப்ப திருப்பி திட்டினேன்னு சொன்னா எனக்கு ஜொப் இல்லாம போலாம், ஜொப் இல்லாம போனா நான் எப்படி குடும்பத்தை பாக்குறது இப்படின்னு சொல்லி ஸ்டாஃப் பி நிதானமாக யோசிச்சு பதில் சொல்றாரு. இந்த ஸ்டிமியூலஸ்க்கும் ரெஸ்பான்ஸ்க்கும் நடுவுல ஒரு சின்ன கேப் இருக்குது. இந்த கேப்ல நாம் எப்படி ரெஸ்பாண்ட் பண்றோம் என்பதுதான் வந்து தீர்மானம். ஸ்டிமியூலஸ்க்கும் ரெஸ்பான்ஸ்க்கும் நடுவில் இருக்கக்கூடிய இந்த கேப்ல சுதந்திரம் உங்களோட கையில தான் இருக்குது. இதுல என்ன தேர்வு எடுக்கணும்ன்ற சுதந்திரம், ஃப்ரீடம் ஆஃப் சாய்ஸ் வந்து உங்களோட கையில தான் இருக்குது. ஸ்டிமியூலஸ்க்கும் ரெஸ்பான்ஸ்க்கும் நடுவில் இருக்கக்கூடிய இந்த சின்ன கேப்ல Proactive பர்சனாக இருந்தா மட்டும்தான் அந்த சிச்சுவேஷனை சரியான முறையில ஹேண்டில் பண்ண முடியும்ன்றதை ஆசிரியர் சொல்றாரு. சிச்சுவேஷன் எப்படியாக இருந்தாலும் சரி, உங்க ரியாக்ஷனுக்கு நீங்க தான் பொறுப்பாளி. அப்ப நம்ம சாய்ஸ், நம்ம ரியாக்ஷன் நம்ம கையில தான் இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு கம்பெனில வேலை செய்யறோம்னு வைங்க, மாடு மாதிரி வேலை செய்யறோம், நம்ம உழைச்சு கொட்டுறோம். ஆனா பாஸ் வந்து நமக்கு வந்து ஒரு சம்பள உயர்வும் தர்றாரு இல்ல, நம்மளை அப்ரிஷியேட் பண்றாரு இல்ல. இப்படி இருக்கக்கூடிய நேரத்துல நம்ம அவர் அப்ரிஷியேட் பண்றாரு இல்ல, அவர் கம்பெனி இது சரி வராது, இந்த கம்பெனி சரி வராது, அவன் சரி வர மாட்டான், இவன் சரி வர மாட்டான்னு சொல்லி ஒருத்தர் நாலு பேர்கிட்ட பேசி பேசி இருந்து அப்படி இருக்கிறத விட Proactive பர்சனா இருந்தா எப்படி யோசிப்பான்னா, சம்பளம் உயர்வு கிடைக்கிறதுக்கு நான் என்ன செய்யணும், என்ன நான் எப்படி அப்கிரேட் பண்ணிக்கொள்ளணும், இன்னொரு விஷயத்தை நான் கத்துக்கொள்ளணும், அதை காட்டி எனக்கு வந்து சம்பள உயர்வு பெற்றுக்கொள்ள முடியும்ன்றதை Proactive பர்சன் யோசிப்பான். பொஸ் அப்படி செஞ்சு கொண்டு இருக்காரு, ஹெச்ஆர்ல இப்படி பாக்குறாங்க இல்ல இப்படின்னு சொல்லி மத்தவங்களோட மேல பிளேம் பண்ணி கொண்டு இருக்காம அந்த சம்பள உயர்வு எடுக்கிறதுக்கு என்னால எனக்கு என்ன செய்ய முடியும், தனக்கு கண்ட்ரோல் பண்ண முடியுமான விஷயங்களை யோசிச்சு Proactive பர்சன் வந்து அவங்களுடைய லைஃபை முன்னுக்கு கொண்டு போய் கொண்டு இருப்பாங்க. அவங்களுடைய லைஃப்ல வந்து மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டு இருப்பாங்க. ரியாக்டிவ் பர்சனாக இருந்தால் அதே சுச்சுவேஷனுக்கு மாட்டிப்பட்டு மற்றவங்கள பிளேம் பண்ணி கொண்டு மற்றவங்களோட வேலையை கம்ப்ளைண்ட் பண்ணி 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 அவங்க லைஃப்ல வந்து இப்படியே இருந்துருவாங்க. நம்ம லைஃப்ல நம்ம செய்யக்கூடிய எல்லா துறையிலையும் அந்த துறையில நம்ம ஒரு எஃபெக்டிவ் பர்சனாக மாறணும்னு சொன்னால் நம்ம இந்த பழக்கத்தை, ப்ரோஆக்டிவ்ன்ற பழக்கத்தை நம்ம வளர்த்து கொள்ளணும். நம்ம லைஃப்க்கு நாம ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கொள்ளணும். இன்சைட் அவுட்ன்றதை தான் இவர் சொல்லி தர்றாரு. எப்பயுமே மாற்றங்கள் வந்து வெளியால நினைக்கணும்னு எதிர்பார்க்காம உங்களுக்குள்ள இருந்து நடக்கணும்னு எதிர்பாருங்க. அல்லாஹ்வும் அதே தான் சொல்றான்.
ஒரு சமுதாயம் வந்து அவர்கள் அவர்களை மாற்றிக்கொள்ளாத வரை அல்லாஹ் வந்து மாற்ற மாட்டான். நீங்க உங்களை மாற்றிக்கொள்ளணுமே தவிர நீங்க மாற்றி கொண்டால்தான் மற்றவர்கள் மாறுவாங்க. அதை தான் இந்த ஆசிரியர் சொல்றாரு, இன்சைட் அவுட். ஃபர்ஸ்ட்டுக்கு நீ உன்னை மாத்திக்க. இன்சைட் அவுட்ல ஃபர்ஸ்ட் ஹேபிட் Be Proactive. உங்களுடைய லைஃப் உங்க கையில தான் இருக்குது, இந்த பழக்கத்தை வளர்த்துக்கோங்கன்னு சொல்லி இந்த ஆசிரியர் சொல்றாரு. அப்ப ரியாக்டிவ் பர்சனாக இருந்தால் என்னைய ப்ரோஆக்டிவ் பர்சனா மாத்திக்கொள்றது எப்படின்றதற்கான வேலைகளை நாம ஈடுபடணும். இந்த பழக்கத்தை ஃபர்ஸ்ட்டுக்கு வளர்த்து கொண்டால்தான் இவர் சொல்லக்கூடிய மீதி 6 பழக்கத்தையும் வளர்த்துக்கொள்ள முடியும்ன்றதையும் இவர் சொல்றாரு. அப்ப இதுதான் வந்து எல்லாத்துக்குமே ஆணிவேர், இதுதான் பேஸ்மெண்ட். இந்த பேஸ்மெண்ட்டை நம்ம ஃபர்ஸ்ட்டுக்கு வளர்த்துக்கொள்ளணும். மீதி 6 பழக்கங்கள் என்ன என்ன, இது எப்படி நம்முடைய லைஃப்க்கு சேஞ்ச் ஆக போகுது, இது எப்படி இஸ்லாமும் நமக்கு கற்றுத்தருது என்பதை வந்து இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களை பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சொன்னால் மறக்காம லைக் பண்ணுங்க, அதே போல் 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்ற வரை உங்களிடமிருந்து விடை பெறுகின்ற நான் Javed Booso. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.